அப்பா அப்படின்ற அந்த வார்த்தை ஒரு தைரியத்தை கொடுக்குது, ஒரு பாதுகாப்பை கொடுக்குது, ஒரு பயபக்தியை கூட கொடுக்குது. அந்த கடவுளுக்கும் அப்பாவுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. கடவுள் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டார். அது போல இல்லை, அப்பாவும் இல்லை, உயிரோடு இருக்கிற வரைக்கும் இல்லை, அநேகருடைய கண்களுக்கு அது தெரிகிறதே கிடையாது. அந்த அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை, ரெஸ்பெக்ட் நம்ம அநேக நேரங்களில் கொடுக்கறதே கிடையாது. இந்த அப்பா என்கின்ற அந்த உறவு எவ்வளவு உன்னதமானது அப்படின்னு சொன்னால், அம்மா, அந்த அம்மா இறந்துட்டதுக்கு அப்புறம் இல்லை, அந்த இடத்தை நிரப்புவதற்கு இல்லை, ஒரு மனைவி ஒரு தாயை போல் அந்த இடத்துல வந்து நம்ம அம்மாவை மறக்கும்படியாய் செய்யலாம். வசனத்திலே நம்ம அதற்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். முதிர் வயதில் ஆபிரகாமும் சாராளும் ஈசாக்கை பெற்றுக்கொள்கிறாங்க. ஈசாக்கு அவங்க அம்மா மேலே ரொம்ப அன்பாக இருந்தார். அப்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க. ரொம்ப அவங்க அம்மாவை நினச்சி நினச்சி ஏங்கிக்கிட்டு இருந்தார். அப்போது ரெபேக்காள் கூடிய ஒரு ஸ்திரீயை அவர் விவாகம் பண்ணுகிறார். அப்போ வசனம் சொல்லுது, ரெபேக்காலை அவர் திருமணம் செய்த பின்பு அவங்க அம்மா மேலே இருந்த அந்த துக்கத்திலிருந்து அவர் விடுபட்டார் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ எந்த அளவிற்கு ரெபேக்காள் அவங்க அம்மாவுடைய இடத்துல ஒரு அம்மாவாக வந்து, ஒரு மனைவியாக மட்டும் இல்லை, ஈசாக்குக்கு ஒரு அம்மாவுமா இருந்த அந்த இடத்த நிரப்புனாங்க. அதுபோல் ஒரு தாயுடைய அந்த இடத்தை ஒரு மனைவியாக இருந்து நிரப்ப முடியும். சகோதர சகோதரிகளுடைய இடத்தை கூட வேறு ஒருவர்கள் சகோதரராக சகோதரிகளாக இருந்து நிரப்ப முடியும். ஆனால் அப்பா, அந்த அப்பாவுடைய இடத்தைங்க வேற யாராலையும் நிரப்ப முடியாதுங்க. சிந்திச்சு பாருங்க. அப்பானா அப்பா தான். அந்த அப்பாவுடைய உறவு அவ்வளவு புனிதமானது. அந்த அப்பா நம்மளுக்கு ஒன்றுன்னா எந்த ஒரு இடத்துல நம்ம போகிறோம்னு வச்சுக்கிங்களேன், அப்பா அப்படின்னு நம்ம சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு தைரியம் நம்மளுக்கு வந்துடும், ஒரு புத்துணர்ச்சி வந்துடும், ஒரு பலன் வந்துடும். வேத புத்தகத்தில் இயேசு கிறிஸ்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு விதம் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தின் ஆவியை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக பாடுபடும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அப்பா பிதாவே. ஒரு உன்னதமான ஒரு உறவுங்க அந்த அப்பா அப்படின்ற அந்த உறவு. நம்மள அநேகருக்கு அது தெரிய மாட்டுது. தெரியாமல் தான் நம்ம அசட்டை செய்கிறோம். அப்பா உயிரோடு இருக்கும் பொழுது அப்பாவை எதிர்த்து பேசுகிறோம். அப்பாவெல்லாம் நீங்களாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்கிறோம். இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்பாவுடைய உறவை இந்த உலகத்திலே வேற யாராலையும் நிரப்ப முடியாது. அது ஒரு உன்னதமான ஒரு உறவு.
அப்பா நம்மளை தன்னுடைய தோளின் மீது சுமந்து நடத்துவார். வசனம் அதான் சொல்லுது, ஒரு தகப்பனை போல நான் உங்களை என்னுடைய தோளின் மீது சுமக்கிறேன் அப்படின்றாரு. ஒரு தகப்பன் புத்தி சொல்லுவதை போல நான் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார். மட்டும் இல்லாமல் ஒரு தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறதை போல கர்த்தரும் யாரிடத்தில் அன்புள்ளவராய் இருக்கிறாரோ அவர்களை சிட்சிக்கிறார். தகப்பன்னு சொன்னால் நம்மளை தோளில் தாங்கிறவர், நம்மளுக்கு புத்தி சொல்கிறவர், நம்ம தப்பு செய்யும் பொழுது நம்மளை கண்டித்து உணர்த்தக்கூடியவர். அவ்வளோ ஒரு உன்னதமான உறவு. அப்பா அப்பா அந்த உறவு சொல்லி பாருங்களேன். அப்பா அப்பா உயிரோடு இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், அப்பாவை கனப்படுத்துங்க, அப்பாவுக்கு கீழ்ப்படிங்க, அப்பாவை நல்லா பார்த்துக்குங்க, நல்லா இருப்பீங்க. உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணு, நீ பூமியில் உன் நாட்கள் நீடித்திருக்கும், உனக்கு நன்மை உண்டாயிருக்கும். எஸ், இயேசு கிறிஸ்து செம்மையான தெய்வமும் நித்திய ஜீவனுமாக இருக்கிறார். ஆமென்.